நடுவர்களே, காதலை பற்றி எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், எல்லோரும் கவிதை எழுதியிருக்கிறார்கள். காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு. இது ஆலங்குடி சோமுவின் வரிகள். வாலிபம் ஏந்தி பார்க்கும் திருவோடும் இதுதான், வாலிபம் சூடி பார்க்கும் கிரீடமும் இதுதான். காதலை பற்றி இப்படி சொன்னவர் வைரமுத்து. காதல் ஒரு விசித்திர சிறை, அடைபடுகையில் மகிழ்ச்சி, விடுதலையாகையில் விரக்தி. இது நெல்லை ஜெயந்தா. ஆனால் எல்லோரும் சொன்னதை விடவும் எங்கள் கவிவேந்தர் மேத்தா சொன்னது எனக்கு நிரம்ப பிடிக்கும். அவர்தான் சொன்னார், காதல் ஒரு விசித்திர வலை, விரித்தவர்களே மாட்டிக்கொள்கிற விசித்திர வலை காதல். இன்டர்நெட் கூட அப்படித்தான். ஏனென்றால் அதை இரண்டு ஆண்கள் தான் விரித்தார்கள். இன்டர்நெட்டை விரித்தவர்களும் இரண்டு ஆண்கள், ரோபாட் கான், வின்சென்ட் செர்ப் என்ற இரண்டு ஆண்கள் தான் இன்டர்நெட்டை கண்டுபிடித்தார்கள். அதிலும் எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ரேடியோவை கண்டுபிடித்தவர் மார்க்கோனி, டெலிபோனை கண்டுபிடித்தவர் கிரகாம்பல், தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் பிலோ டெய்லர், செல்போனை கண்டுபிடித்தவர் கூப்பர். எனக்கு தெரிந்து எல்லா கண்டுபிடிப்புகளையும் ஒருவர் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இன்டர்நெட்டை மட்டும்தான் இரண்டு பேர் சேர்ந்து கண்டுபிடித்தார்கள். அப்பொழுதுதான் சரியாக விரிக்க முடியும். வலை அல்லவா? விரித்தவர்களே மாட்டிக்கொண்ட விசித்திர வலை காதல் மட்டுமல்ல, இன்டர்நெட் தான் என்று நான் கருதுகிறேன். நடுவர் அவர்களே, ஆண்கள் சிக்கிக் கொண்டார்கள் என்பது இன்று நேற்று அல்ல, படைப்பிலிருந்தே அப்படித்தான், படைப்பிலிருந்தே அப்படித்தான் இல்லையா? பழைய ஏற்பாடு என்ன சொல்கிறது? ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்டார்கள். முதலில் ஆதாமைத்தான் படைத்தான் இறைவன். சரி, இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்மால் முடியாது என்று நினைத்தானோ என்று தெரியவில்லை. அதற்கு பிறகு ஏவாளை படைக்கிறான். ஒழுங்காக இருந்தான் ஆதாம். அவனை ஏவாள் தான் சிக்க வைக்கிறாள். இந்த மரத்தில் இருக்க கனியை சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவன் சொன்னது ஏன் கேட்க வேண்டும், சாப்பிட்டால் என்ன ஆகிவிடும் என்று சொன்னவள் ஏவாள் தான். ஆக எப்பொழுதுமே சிக்க வைப்பது பெண், சிக்கிக் கொள்கிறவர்கள் ஆண்கள் தான். அதுதான் உண்மை. படைப்பே அப்படித்தான், படைப்பே அப்படித்தான்.
ஆண்டவன் படைத்த முதல் ஆண் பெண்லையே சிக்கினது யார் பாத்தியா? அதனால தான் கடவுள் விவரமாக ஆணோட விழா எலும்பை புடுங்கி அதிலிருந்து பெண்ணை உருவாக்கியிருக்கார். அன்னைக்கு புடுங்கினது தான்.
அன்று இறைவன் கொடுத்த சாபம் தானே பிரசவ வலி. அன்று இறைவன் கொடுத்த உனக்கு பிரசவ வலி என்று ஒன்று ஏற்படும் என்று அன்று இறைவன் கொடுத்த சாபம். ஆக படைப்பே முதல் பெண்ணே முதல் ஆணை சிக்க வைத்தால் அன்று தொடங்கியது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு படைப்பிலக்கியம் இல்லையா? நான் சொல்லிய செய்தி அல்ல, இதுதான் படைப்பிலக்கியம். அடுத்து நான் 3 ஆண்டுகள் கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இருந்தேன். நோயாளியாக அல்ல, பொறியாளராக அங்கே இருந்தேன்.
நடுவர் அவர்களே, கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இன்று கூட சென்று பாருங்கள், 1000 ஆண்கள் மனநோயாளிகளாக இருப்பார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 500 பெண்கள் தான் இங்கே இருப்பார்கள். பெண்களை விடவும் ஆண்கள் தான் அதிகமாக மனநோய்க்கு உட்படுகிறார்கள். காரணம், அவர்கள் தான் சிக்கிக் கொள்கிறார்கள். அதான் காரணம். இதெல்லாம் நிரூபணம். அதாவது நான் பட்டிமன்றத்திற்காக பேசவில்லை. எல்லா இடங்களிலும் ஆண்கள் தான் சிக்கிக் கொள்கிறார்கள். அதனால் தானே சாக்ரடீஸ் சொன்னான், எப்படியாகினும் திருமணம் செய்து கொள், நல்ல மனைவி கிடைத்தால் சந்தோஷமாக இருப்பாய், இல்லை என்றால் ஞானியாக இருப்பாய். அதனால் தான் பெர்னாட்ஷா சொன்னார், பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே கிடைத்திருக்காது, பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவைப்பட்டிருக்காது. நடுவர் அவர்களே, யானை பிடிப்பதை பற்றி எழுதுகிறார்கள். இந்த யானையை பிடிக்கும் போது கூட ஆண் யானையைத்தான் எளிதாக பிடிக்க முடியுமாங்க. பெண் யானையை ஒரு பக்கத்தில் நிறுத்தி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு குழியை வெட்டி அதை இலைதலையால் மூடி வச்சிருப்பாங்களாம். இந்த பெண் யானையை பார்த்த உடனே ஆண் யானை ஓடி வருமா, குழியில் விழுந்து மாட்டிக்குமா. அதனால்தான் கண்ணதாசன் எழுதினான், பொன்னி நதி எவ்வளவு போன ரத்தம் போன பின்னர் கண்ணியரை ஏசுதடா உள்ளம், இது காலிடறி யானை விழும் பள்ளம். அதான் சொன்னான். ஆக யானையை பாருங்க, அங்கே ஆம்பளை தான் மாட்டிக்கிறது. ஆக எல்லா விஷயத்திலும் ஆண்கள் தான் சிக்கிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதில் இரண்டாவது கருத்து இல்லை. ஏன்னா பெண்களை எளிதில் ஏமாற்ற முடியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாராம், அமெரிக்கால பொய் சொன்னா உடனே கண்டுபிடிக்கிற மிஷினை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்கடா நாராம். டேய், அதைத்தானே அதோட தானடா நான் 40 வருஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் அவன். காதல் தோல்வி பத்தி சொன்னீங்க. காதல் தோல்வி பெரும்பாலான பாடல்களே ஆண் பாடல்கள் தான் இருக்கிற நடுவர்களே. நீங்கள் தத்துவம் என்று சொன்னீர்கள், நான் கேட்கிறேன், காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். வைரமுத்துடையவர். இதை விட என்னங்க சொல்ல முடியும் நடுவர்களே? காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். ஆக பெரும்பாலும் காதல் பாடல்கள் என்று தோல்வி பாடல்கள் என்று ஆண்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. உண்மையிலேயே இன்றும் நமது பெண்களிடம் நாகரிகம் என்னதான் இருந்தாலும் அந்த அடக்கம், அந்த நாணம் உணர்வு, அந்த வெட்கம் இன்றும் இருக்கிறது. அதை மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட மண் நம்முடைய மண். நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் யார் போடுறான்னு பாருங்க, பெரும்பாலும் ஆண்கள் தான் போடுகிறார்கள். ஆக எல்லா விதத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கிறவர்கள் ஆண்கள் தான் என்று சொல்லி, நிச்சயமாக நடுவர் அவர்களே, நீங்களும் ஒரு ஆணாக இருப்பதால் எதிரணிக்கு சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.